போடுவீங்க.
ரோடா போடு, போடு, லைவ்ல போடு.
இந்த லைவ் போட்டாச்சு, உங்களை போடல மக்களே.
என்னையெல்லாம் போடாதீங்க, வேணாம்.
இப்போ நான் வந்து முத்துக்குடாவில் பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி ஏறி வந்திருக்குன்னு.
வருது
இந்த ஏழை மார்க்கெட்டு வர்ற வழி.
போட்டா தெரியும். ஓடுறத பற்றி என்ன இருக்கு?
என்ன
ஓடுறத பற்றி என்ன இருக்கு?
ஆ
இன்னும் ஒரு ஐயாயிரம் பேர் பார்ப்பாங்களா? குழந்தை பிறந்துச்சா இல்லையா? பாய்
ஆ வந்துச்சு பாய்.
என்ன பிள்ளை இதுதான் ட்ரீட் இல்லையா?
ஆமாம் பாய். இப்போ இங்கே வரு வருவான் இருங்க. அந்த முதல்ல இங்கே என்ன ஊரே இப்படி இந்த கதியில் கிடக்கு.
ஊரு கிடக்குறான், ஊரு நம்ம தான் முக்கியம்.
சரி பிடிங்க, இது கொடையை மடக்கி வாங்க மெதுவா. நான் லைவ் ஓடிட்டு இருக்கு, அப்படி போய் கடற்கரையை காட்டிட்டு வரேன் பைக்கில் போயிட்டு.
ஐயா வாங்க, கடைக்கல்ல தான் நிற்கிறேன்.
ஆ கோச்சிக்கிறாங்க, மெதுவாக போங்க.
வாங்க வாங்க.
இல்லை வீடியோ அங்கே கடற்கரை காட்டணும்ல, மெதுவாக போங்க. ஏழை கடையெல்லாம் இல்லை. எந்த அளவுக்கு ஏறி வந்திருக்குன்னு. இதுலலாம் தண்ணி ஏறுனுச்சா பாய்?
ஏறலையா?
ஆ இந்த இங்கிட்டு கொஞ்சம் இந்த இந்த ஏறி இருக்கு, இந்த இருக்கு.
இதுதான் இருக்கு. ஏறி இருக்கு, நைட்டு ஏறி இருக்குன்னு தெரியாது.
நைட்டு தான் ஏறி இருக்கு. அதான்.
இந்த ஓடுது பாருங்க கங்கை தண்ணி.
ஆ
உள்ள உள்ள ஏறி இருக்கு.
ஆமாம்,
நைட்டு ஏறி இருக்குங்க.
ஒரு நாதியாக நம்மங்க மார்க்கெட்டில்
முயல்ல இருக்குது, மார்க்கெட்டுக்கு வர்றாங்களா? எவன் வருவான்?
மார்க்கெட்டே அமைதியாக இருக்கு.
ஓட்டு போனவங்க போட்டே போகலையா அப்படின்னு.
அதை சொல்லுவோம். எல்லாம் துண்டை விட்டு உட்காந்துருக்காங்க. எல்லா போட்டும் கிடக்கு, ஒரு சில போட்டு அம்மி இருக்கு. ஆற்று வாக்கலையா? இந்த ஆற்று ஆற்று வாக்கில் பாருங்க தண்ணியை. ஏங்கப்பா. ஆனால் நம்ம ஊரில் அலை இல்லை. ஏன்?
அலையெல்லாம் வராது.
காற்று மழை தான் அடிக்குது. இப்போ ஒரு தூருது, அவ்வளோதான்.
ம், அவ்வளோதான் எங்கள் ஊர் போட்டு.
இன்னமும் கிடக்கு, ரோடு இல்லை.
ரோடு இல்லை. ஆமாம், இங்கிட்டு அதுக்கு ரோடு இல்லை, இதான் ரோடு.
போகிறாங்க இப்போ போகிறாங்க பாருங்க, ஆளெல்லாம் தெரியுதா?
ஆமாம், இந்தா போகிறாங்களே என்கிட்ட.
இன்னும் போகலாம் சொல்லுங்க.
அதான் இன்னும் அங்கிட்டு போகலாம், அங்கிட்டு போட்டு கிடக்குங்கிறாப்புல. பட் அதுக்கு அங்கிட்டு நான் இது வரையும் போனதில்லை. இதோட மூணாவது நாள் நம்ம ஊருக்கு. இது வலைக்கு.
நல்லா எடுங்க.
ஆமாம், நல்லா நல்லா தெளிவாக தான் இருக்கு. கடலே அமைதியாக இருக்கே.
எல்லாம் ஏறி இறங்கிருக்குங்க.
ஆ
பாருங்க, செட்டு விழுவுதா மணல்.
ஆமாம்மா, அந்தளவுக்கு அலை அடிச்சிருக்கு நைட்டு. வெட்டி போயிட போகிறாங்க.
அவனையும் எடுங்க.
இங்கே விட்டுருங்க,
அங்கே நிற்கிறாப்ல.
அவர் அங்கே நிற்கட்டும். நம்ம இங்கிட்டு போயிட்டு கடலை காமிச்சிட்டு. அன்னைக்கெல்லாம் சரியான அலை அடிச்சிச்சு பாய்.
ம் போய் போயிருச்சோ ஒரு வேலை.
என்னது நேரம்லாம் மார்க்கெட்டு களை கட்டும். இது பின்னாடியே தான் மார்க்கெட்டு. எவ்வளோ சுத்தமாக க்ளீனாக கிடக்கு பாருங்க. ஆனால் எங்கள் ஏரியா காற்று அதிகமாக இல்லை, அதே மாதிரி அலைகளும் அந்த அளவுக்கு இல்லை. எவ்வளோ அமைதியாக இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் மழை தூரிக்கிட்டு தான் இருக்குது. இது என்ன சேக்கு இப்போ இன்றைக்கி நைட்டாக வேலைக்கு போவாங்களா இல்லை என்ன கண்டிஷன்? இப்போ இருந்தால் எப்படி வேலைக்கு போவாங்கிறீங்களோ?
இருந்தால் யாரும் போக மாட்டாங்க. வேலைக்கெல்லாம்
நாளைக்கு மார்க்கெட் வர்றது எல்லோரும் அவாய்ட் பண்ணிக்கிறீங்க.
மார்க்கெட்லாம் ரெண்டு நாளைக்கு வராதுங்க.
ரெண்டு நாளைக்கு யாரும் அடுத்த அறிவிப்பு வர்ற வரைக்கும். நாங்கள் மலையில நின்று தான் வீடியோ எடுக்கிறோம்.
அது அவரோட போட்டு எல்லாம் கரெக்டாக இருக்காங்க பிள்ளைங்க பார்க்குறாப்புல. ஒரு சில போட்டு கரை ஒதுங்கிருக்கு.
போட்டோ எடுங்க, எல்லாரும் வா விற்க போறாங்களா, போட்டோ எடுங்க.
இது வேறயா? எப்பா
தெரியாதா? என் போட்டா மரம்லாம் சாச்சி கிடக்கு.
எங்க
கூட ஒன்று
உன் போட்டே காணோமாப்பா? உன் போட்டு எங்கப்பா?
போயிட்டு எங்க
இதான் கிடக்கு என் போட்டு.
இதா
மலைக்கு வந்து உனக்குமா என் போட்டு தெரியல?
பாம்பன் சாட்சி போட்டு போயிருக்காங்க.
உங்களுக்கு பின்னாடி நிற்கிறாப்புல. ஆமாம், அந்த ஊதா கலர் கூட அவரோட போட்டு ஏதோ பாமரம்லாம் சாஞ்சி போய் கிடக்கான்.
பாம்பரம் உடஞ்சு போச்சாம்பா சொல்லு.
ஆ, காற்றுல உடஞ்சி போச்சான்.
உடஞ்சி போச்சு காத்துல.
அந்த போட்டோ தான் தேடிக்கிட்டு இருக்கோம்.
பத்தாயிரம் போட சொல்லு.
மழை தூரிட்டு தான் இருக்குது. ஓகே, ஓவராக மழை பெய்யுது, ரொம்ப நிற்க முடியல.